வணக்கம்டா மாப்பிள்ள, சென்னை சென்ட்ரல்லேருந்து ரீசெண்டாக நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து திருப்பதி வரைக்கும் போகலான்னு சொல்லி நம்ம போர்ட் பண்ண ட்ரெயின் தான் பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி எக்ஸ்பிரஸ். புதுசாக பார்த்தீங்கன்னா LHB ரேக்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா WAP 4 தாங்க இன்றைக்கி நம்மளுக்கு அட்டாச் பண்ணியிருந்தாங்க. சென்னையிலேருந்து திருப்பதி வரைக்கும் கரெக்டாக 2:25 சென்னை சென்ட்ரல்லேருந்து எடுத்துறாங்க. நம்ம ட்ரெயின் போகிற ரூட் பார்த்திங்கன்னா சென்னை சென்ட்ரல்லேருந்து எடுத்து திருவள்ளூர், அரக்கோணம், திருத்தணி, ஏகாம்பரக்குப்பம், புத்தூர் வழியாக நம்ம ரேணிகுண்டா போய் ரீச் ஆகிட்டு அங்கேருந்து ஒரு ரிவர்சல் எடுத்து டேரெக்டாக நம்ம திருப்பதி போய் ரீச் ஆயிடுவோம். அரக்கோணத்தில் பார்த்திங்கன்னா நிறைய க்ரௌடு ஏறினாங்க, அதே மாதிரி இறங்கவும் செஞ்சாங்க. அண்டு திருத்தணி முருகர் கோயிலெலாம் பார்த்துக்கிட்டே நம்ம திருத்தணியும் வந்து ரீச் ஆகிட்டோங்க. திருத்தணிக்கு அப்புறம் ரூட் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. நல்லா ஒரு காட் செக்ஷனுக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. நல்லா செம சீனரியாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரேணிகுண்டா ஜங்ஷனுக்கு வந்து ரீச் ஆகிட்டோங்க. ரேணிகுண்டா ஜங்ஷனில் லோக்கோ ரிவர்சல் பார்த்திங்கன்னா இருக்கும். பின்னாடி ஒரு லோக்கோ பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணுவாங்க. அதெல்லாம் அட்டாச் பண்ணிட்டு கரெக்டாக 5:25 நம்ம ட்ரெயினை பார்த்திங்கன்னா எடுத்துட்டாங்க. ஒரு 10-15 மினிட்ஸில் நம்ம பார்த்திங்கன்னா திருப்பதி வந்து ரீச் ஆகிட்டோங்க. இந்த ட்ரெயினோட ஃபுல் பிளாக் லிங்க் நான் கீழே தரேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye bye.